அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. நிறைய பேர் சிலை வாங்கி வழிபாடு செய்வீங்க. சிலை வாங்கி வழிபாடு செய்பவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பத்து குறிப்புகளை சிலை வாங்கிறதுக்கு முன்னாடி பின்னாடியும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள், சிலை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் இந்த பதிவில் நான் தர இருக்கேன். மறக்காமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வளர்ப்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில தான் விநாயகர் பிள்ளையாரப்பர் ஆவணி மாதத்தில் பிறந்தார். சதுர்த்தி திதியானது செப்டம்பர் ஆறாம் தேதியே மாலை மூணு மணிக்கெலாம் வந்துடுதுங்க. ஆனால் நாம் விநாயகர் சதுர்த்தி எப்போ கொண்டாடணும் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு வர சூரிய உதயத்துக்கு பிறகு வரக்கூடிய திதியில தான் நம்ம கொண்டாடணும். அதனால் செப்டம்பர் ஏழாம் தேதி தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியை வழிபாடு செய்யணுங்க. சிலை வாங்குவதற்கான சரியான நேரம் அப்படின்னா சனிக்கிழமை காலையில் ஏழு முப்பத்தி ஐந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ளே சிலை வாங்கலாங்க. அதற்கப்புறம் பத்து முப்பதுலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சிலை வாங்கி வழிபாடு செய்யலாம். எப்படி வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு தனிப்பதிவாக வருங்க. சிலை வாங்கும் பொழுது களிமண்ணால் செய்யப்பட்ட சிலை வாங்குறது ரொம்ப சிறப்பு. அதில் வண்ணம் தீட்டப்பட்டிருக்கலாம், இல்லை வெறும் மண்ணால் செய்யப்பட்ட சிலை கூட வாங்கலாம். வண்ணம் தீட்டப்பட்ட சிலை வாங்குறீங்க அப்படின்னா சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல் சிலை வாங்கும் பொழுது கிரீடம் இல்லாத சிலை வாங்காதீங்க, அது முழுமையடையாது, சிறப்பு இருக்காது அதில். அதனால் கிரீடம் உள்ள விநாயகர் சிலை இருக்க இருக்கிறதா மட்டும் பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை மட்டும்தான் வாங்கணும். படுத்த நிலையிலையோ நின்ற கோலத்திலையோ இருக்கக்கூடிய விநாயகர் சிலை வாங்காதீங்க. முன்னாடிலாம் அப்படி வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் அப்படி வாங்காதீங்க. அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிலையை மட்டுமே வாங்குங்க. அதே போல் விநாயகருடைய வாகனமான எலி எலியார் இருக்கிற மாதிரியான சிலை வாங்குறது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி மிக முக்கியமானது தும்பிக்கை வந்து வலது புறத்திலிருந்து இடது புறம் வளைந்த நிலையில் இருக்கக்கூடிய தும்பிக்கை வாங்குறது தான் ரொம்ப விசேஷம். வலப்புறம் தும்பிக்கை வளைந்த மாதிரி இருக்கக்கூடிய சிலை வாங்காதீங்க. ஏன்னா அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை அதிகப்படுத்தும். அதே போல் வீட்டிலேருந்து விநாயகர் சிலை வாங்க போகும் பொழுது வீட்டில் இருந்தே ஒரு மணப்பலகை தயார் செஞ்சு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அரிசி மாவால் ஒரு கோலம் போட்டு இங்கேருந்தே நீங்கள் மணப்பலகை எடுத்துகிட்டு போய் கடையில் வாங்கும் பொழுது அந்த மணப்பலகையில் விநாயகர் பெருமானை வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது. அதே போல் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது வலக்கையால் வச்சு நீங்கள் விநாயகர் பெருமானை தூக்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதே போல் கடையிலிருந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அந்த இடைப்பட்ட நேரத்தில் விநாயகருடைய கண்ணை சிகப்பு துணியால் கட்டிட்டு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கண் திருஷ்டி படாமல் இருக்கும்.
விநாயகர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டு வாசலையே அந்த சிலையை வைத்து சிகப்பு துணியை, நம்ம கண்ணுலால் கட்டப்பட்ட துணியை நம்ம எடுத்துட்டு விநாயகர் பெருமானுக்கு தீப தூப ஆராதனைகளை காமிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை வீட்டில் வடக்கு கிழக்கு திசையில் பார்த்து அமர செய்வது தான் ரொம்ப விசேஷமானது. மற்ற திசைகளில் வைக்காதீங்க. அதே போல் வீட்டில் மூணு ஐந்து ஒன்பது நாட்கள் விநாயகர் சிலையை வைத்து நீங்கள் கொண்டு போய் கரைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதே போல் குழந்தை இல்லாத தம்பதிகள் பால விநாயகரை வாங்கிட்டு வந்து வழிபடுவது ரொம்ப விசேஷமானது. அது எப்படி வழிபடணும் அப்படிங்கிற பற்றின பதிவு அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். அதே போல் குழந்தை இல்லாதவங்க பால விநாயகருக்கு பாலினால் பாலினால் செய்யப்பட்ட நெய்வேத்தியங்கள், பால்கோவா, பால் பேடா, இது போல் பாலினால் செய்யப்பட்ட பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்ப விசேஷம். இதனால் உங்கள் வீட்டில் அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த பதிவில் நம்ம சிலை வாங்கும் முன்னாடி என்ன செய்யணும், சிலை வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எந்த சிலை வாங்கணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை கொடுத்துருக்கேன். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.